YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். ரோஹிணி மூஞ்சில கரிய பூச மீனாவுக்கு கிடைத்த ஆதாரம். தரமான சம்பவம் செய்ய போகும் முத்து. என்னடா நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து சொல்வது உண்மைதான். அவர் குடிக்கவில்லை என்று மீனாவுக்கு தற்போது புரிந்துவிட்டது. அதாவது எல்லா வீடியோவையும் பார்த்து அனைவரும் முத்துவை தவறாக நினைத்து விட்டார்கள். இதில் மீனாவும் கொஞ்சம் முத்துவை நம்பாமல் போய்விட்டார். அதன்படி முத்துவை குடிப்பழக்கத்தில் இருந்து மொத்தமாக மாற்றுவதற்கு ஒரு மருந்தை கொடுத்தால் சரியாகும் என்று அதன்படி செயல்பட்டார். ஆனால் அந்த மருந்து ஜூஸை தெரியாதனமாக விஜயா குடித்துவிட்டு வயிறு வலியில் அவஸ்தைப்படுகின்றார். பிறகு அனைவருக்கும் இது தெரிந்த பொழுது மீனா அந்த ஜூஸில் நான் முத்துவிற்காக மருந்து கலந்து வைத்திருந்தேன்னு சொல்றாங்க. அப்போது மனோஜ் மீனாவை திட்டி ரொம்பவே அசிங்கப்படுத்தி விட்டார். அடுத்ததாக முத்து மாடியில் தனியாக இருக்கும் பொழுது மீனா போய் பேசுகின்றார். அந்த நேரத்தில் மீனாவின் மடியில் முத்து படுத்து, நான் சத்தியமாக குடிக்கவில்லை, அதுவும் நான் தொழில் பண்ணும் நேரத்தில் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன்னு சொல்லி என்னை நம்புன்னு சொல்லுகின்றாங்க. உடனே மீனா நான் நம்புகின்றேன் என்று சொல்லிய நிலையில் முத்து, நீ எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த காரை போலீஸ் எடுத்துட்டு போனது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்கின்றது என்று அழுது புலம்புகின்றார். உடனே முத்து அந்த காரை எப்படியாவது வாங்க வேண்டும் என்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகின்றார். இதற்கு அடுத்தபடியாக நடந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொள்வதற்காக மீனா முயற்சி எடுக்கின்றார். அந்த வகையில் முத்துவின் நண்பர் மூலம் ஒயின் ஷாப் கடைக்கு போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவை பார்க்கின்றார். அதில் தெளிவாக சிட்டி தான் அந்த மாதிரி வீடியோவை சித்தரிக்கின்றார். முத்து குடிக்கவே இல்லை என்பதை பார்த்து விடுகின்றார். பிறகு அந்த வீடியோவை வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒப்படைக்கின்றார். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் போட்டு காட்டி தன் கணவர் எந்தவித தவறும் செய்யவில்லை என்று நிரூபித்து காட்டுகின்றார். இதனை குடும்பத்தில் இருப்பவர்கள் பார்த்த பொழுது மூஞ்சி அப்படியே சுருங்கி போய்விட்டது. முக்கியமாக ரோஹிணி மூஞ்சியில் கரி பூசும் அளவிற்கு மீனா அந்த வீடியோவை போட்டுவிட்டு ரோஹிணியின் கொட்டத்தை அடக்கப் போகின்றார். இதன் பிறகுதான் முத்துவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லும் அளவுக்கு ஏற்ப இனி அடுத்து வரப்போகும் கதை எபிசோடுகள் வந்து இருக்கும். அந்த வகையில் தன் மகனை அனாவசியமாக சந்தேகப்பட்டு விட்டோமே என்று அண்ணாமலை வருத்தப்படவும் போகின்றார். அத்துடன் இனி என்னை நம்பாத இந்த குடும்பத்தில் நான் இருக்க விரும்பவில்லை என்று மீனாவையும் கூட்டிக்கிட்டு தனியாக போகத்தான் போகின்றார் முத்து. அப்படி மீனாவும் முத்துவும் தனியாக போகும் பொழுது விஜயாவுக்கு மீனா முத்துவின் அருமையும் புரிய போகின்றது. இதனைத் தொடர்ந்து கூடிய விரைவில் ரோஹிணி பற்றிய விஷயம் ஜீவா மூலம் முத்துவுக்கு தெரிய வருகின்றது. இந்த ஒரு விஷயத்தால் ரோஹிணியின் உண்மையான முகத்திரை அனைவர் முன்னாலேயும் கிளியத்தான் போகின்றது.